பெந்தேகோஸ்தே. பெந்தேகோஸ்தே என்பது கிறிஸ்தவர்களிடம் காணப்படுகிற ஒரு பிரிவு. இவர்கள் முழுக்கு ஞானஸ்தானத்திற்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஒருவன் முழுக்கு ஞானஸ்நானம் பெறாவிட்டால், மேலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறாவிட்டால் பரலோகம் செல்ல முடியாது என்பதுதான் இவர்களுடைய கோட்பாடு. அப்படி பெறாதவர்களை மிக மட்டமாக பேசுவார்கள். சரியாக சொல்வதானால் ஞானஸ்நானத்தையும் அபிஷேகத்தையும் ஆராதிக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். தேவனுக்கோ வசனத்திற்கோ இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஜெயமுள்ள வாழ்க்கையை பற்றி இவர்களிடம் கேட்டால் ஒன்றுமே தெரியாது. இவர்களை பற்றி பழைய ஏற்பாட்டில் ஒரு உதாரணம் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்த தேசத்தில் பிரவேசித்தவுடன் யோசுவா அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினார். சிகேம் என்ற பட்டணத்தில் தேவனுடைய உடன்படிக்கையை எழுதிய கற்தூணை நிறுவினார். சுண்ணாம்பு பூசப்பட்ட அந்த தூணில் அந்த உடன்படிக்கையை எழுதி இதன்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். யோசுவா 24:25 முதல் 27 வசனங்கள் வரை. அந்த தூண் வெறும் உடன்படிக்கையை அறிவிக்கும் தூண்தான். ஆனால் பிற்காலங்களில் அந்த தூணையே அவர்கள் தெய்வமாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். நியாயாதிபதிகள் 8 அதிகாரம் 33வது வசனம். அந்த தூணுக்கு பாகால் பெரித் என்று பெயரும் இட்டு வணங்கினார்கள். பாகால் பெரித் என்றால் உடன்படிக்கையின் தேவன் என்றுதான் பொருள். அது வெறும் தூண்தான். பிற்காலத்தில் அபிமெலேக் என்பவன் எழுந்து அவர்களுக்கு விரோதமாக வருவதை கேள்விப்பட்ட ஜனங்கள் அந்த பெரித் என்ற தேவனுடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்து அபிமெலேக்கு இடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சித்தார்கள். அபிமெலேக்கு அக்கினியால் அந்த அரணை கொளுத்து விட்டான். அதனால் அதற்குள் இருந்த 1000 பேரும் செத்து விட்டார்கள். அத்துடன் பெரித் என்ற அந்த அரணும் அழிந்து போனது. நியாயாதிபதிகள் 9ஆம் அதிகாரம் 47 முதல் 49வது வசனம் வரை. நீங்கள் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பதாலும் தெளிப்பு ஞானஸ்நானம் எடுத்தாலும் எவ்வித பயனும் இல்லை. அதை ஆராதிக்காதீர்கள். ஞானஸ்நானம் என்பது தேவனோடு நாம் செய்கிற ஒரு உடன்படிக்கை, அவ்வளவுதான். எந்த உடன்படிக்கையும் காக்கப்பட வேண்டும். அதில் சொல்லியிருக்கிறபடி நடக்க வேண்டும். அதை வைத்து ஆராதிப்பதால் எந்தவித பயனும் இல்லை. மீறி நடந்தால் அந்த உடன்படிக்கை செய்தது பயனற்றதாகி போய்விடும். இவ்வளவு சிம்பிளான விஷயம், இதை மறந்துவிட்டு அதை ஆராதிக்கிறோம். இயேசுவோடு நாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் அந்த உடன்படிக்கை. ரோமர் 6:6. அதை நாம் அனுதினமும் நம்பி நடப்பதால் நம் மரணம் நம்மிடம் நிறைவேறிவிடுகிறது. மாம்சமான அந்த பழைய மனுஷன் இதனால் அழிந்து போகிறது. இந்த பாவ மனுஷனை நம்மிடமிருந்து அழிப்பதற்காகத்தான் இந்த உடன்படிக்கையை தேவன் செய்தார். இதை நாம் மறந்துவிட்டால் எப்படி நம்மிடமிருந்து பாவ சரீரம் அழியும்? நாம் பாவங்களுக்கும் இச்சிக்கக்கூடிய நம் இயல்பான குணங்களுக்கும் எப்படி முடிவு கட்டுவோம்? மாறாக எவ்வளவு ஜெபித்தாலும் உபவாசித்தாலும் வேதம் படித்தாலும் பாவ மனுஷன் நம்மோடு கூட இருந்து செயல்பட்டு கொண்டிருப்பான் இல்லையா? சகல பாவங்களுக்கும் முடிவு கட்டவே உடன்படிக்கை தந்தார். அன்றி அதை மறந்து விடுவதால் அந்த உடன்படிக்கையால் எவ்வித பயனும் இல்லை இல்லையா? இப்போது இஸ்ரவேல் ஜனங்களை கவனித்து பார்ப்போம். தங்களை அழிக்க அபிமெலேக்கு வருகிறான் என்று கேள்விப்பட்ட ஜனங்கள் தப்பிக்க பேரித் ஆலயத்துக்குள் பிரவேசித்து ஒளிந்து கொண்டார்கள். அதனால் எவ்வித பயனும் கிடைக்கவில்லை. உள்ளே உடன்படிக்கை எழுத்து வடிவமாக கற்களில் பொறித்து வைக்கப்பட்டிருந்தது, அவ்வளவுதான். ஆனாலும் அது அவர்களை காக்கவில்லை, காக்காது. பாகாலாக நினைத்து ஜனங்கள் அதை வணங்கியதால் தேவன் அவர்களை கைவிட்டார். அவர்களை முழுவதுமாக அந்த அரணே நெருப்பில் வெந்து அழித்து போட்டது. சத்தியம் என்ற அறிவின்றி சத்தியம் வேலை செய்யாது, விடுதலை கிடைக்காது. பாவ சரீரமே ஒழிந்து விட்டதென ரோமர் 6:6 சொல்கிறது. இருந்தாலும் என்ன பாருங்கள், பாவத்துக்கு முடிவு கட்டினவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்களா என்று. ஏன் இல்லை? நம் அறிவை சார்ந்து கொள்ளாமல் கண்களை மூடிக்கொண்டு சத்தியத்தை ஆராதிக்கிறோம். பாவத்துக்கு மரித்த நாம் நீ அதில் எப்படி பிழைப்போம் என்கிறார் பவுல். ரோமர் 6:2. நாம் பாவத்துக்கு மரித்தேனா? இதென்ன புது வேதமாக இருக்கிறது என்கிறோம் நாம். மரித்தவன் எப்படி பாவம் செய்கிறான் என்கிறார் மேலும் பவுல். ரோமர் 6:7. எவனையும் சிந்திக்க வைக்கும் கேள்விகள் இவை. ஏனோ நாம் சிந்திக்க மறுக்கிறோம். மரணம் என்றால் முடிவு, சகலவற்றுக்கும் முடிவு. இனி தொடரவே வாய்ப்பு இல்லை. 2100 வருடங்கள் முன்பே என் பாவ சரீரம் மரணத்தினால் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனாலும் என்னிடம் அது தொடர்கிறது. காரணம் அறியாமையால். இப்போது ஞானஸ்நானம் வாங்கி விடுகிறேன், இன்னமும் அது தொடர்கிறது. காரணம் மீண்டும் அறியாமையால் தான். இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தது பயனற்றதாகி போகிறது. இப்போது நான் பரிசுத்த ஆவியும் பெற்றுவிட்டேன், ஆனாலும் பயனில்லை. பொருளாசை, காமவிகார சிந்தை, குரோதம், அவதூறு, துர்ப்பழக்கங்கள் என அனைத்தும் என்னிடம் தொடர்கின்றன. பரிசுத்த ஆவி பெற்றும் பயனில்லையே. முட்டி போட்டு ஜெபிக்கும் போது மட்டும் பரிசுத்த ஆவி என் மேல் வருகிறார். பின்பு நான் பழைய மனுஷனாகவே இருக்கிறேன். அதாவது பரிசுத்த ஆவி பெற்றும் மாம்சத்தின்படிதான் வாழ்கிறேன். இப்படி இருக்க நான் பரிசுத்த ஆவி பெற்றதால் பயன் என்ன? ஒன்றுமில்லையே. வரம் பெற்று அந்நிய பாஷை பேசுவதால் பயன் என்ன? ஒன்றுமில்லையே. பரிசுத்த ஆவி பெறாமலும் ஞானஸ்நானம் வாங்காமலும் வாழ்கிற மனுஷர்கள் என்னை விட மேலானவர்கள் தானே. நான் எப்படி ஆக்கினைக்கு தப்புவேன்? ரோமர் 8:1. தொடர்ந்து நான் மாம்சத்தின்படி நடந்தால் கிறிஸ்துவினால் என்னை காப்பாற்ற முடியாது என்கிறது இந்த வார்த்தை உறுதியாக. ஏனோ சிந்திக்க மாட்டேன் என்கிறார்கள். ஏனெனில் எல்லோரும் பாவ மன்னிப்பிலேயே திருப்தி கண்டுவிட்டார்கள். பழைய ஏற்பாட்டில்தான் பாவ மன்னிப்பிற்காக பலிகள் செலுத்தப்பட்டன. அங்கு பாவங்களிலிருந்து மீட்பு இல்லை, விடுதலை இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் விடுதலையாகும்படிக்கே பலிகள் செலுத்தப்பட்டன. நீ பாவ சரீரம் என்னிடம் இராதபடிக்கு இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அவ்வளவுதான். அபிமெலேக்கிடமிருந்து காப்பாற்ற அடைக்கலமாக வந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அரண் காப்பாற்றவில்லை. தேவன் அவர்களை காப்பாற்றவில்லை. அத்தனை பேரும் சுட்டரிக்கப்பட்டு நாசமானார்கள். அந்த அரணும் எரிந்து விழுந்துவிட்டது. எழுதப்பட்டிருந்த உடன்படிக்கை கர்த்தூன் அப்படியே அங்கு நிற்கிறது. அதை வணங்கி தொழுது கொண்டதால் என்ன பிரயோஜனம்? இந்த நிலையைத்தான் உணர்வில்லாத ஜனங்கள் என்கிறார் இயேசு. யோவான் 12:37-40 வசனங்கள். பெந்தேகோஸ்தே ஜனங்கள் இன்று தமிழ்நாட்டில் திரள் திரளாய் பெருகி இருக்கிறார்கள். இவர்களை பார்த்து பாரம்பரிய சபைகளும் முழுக்க ஞானஸ்நானம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏதோ வெளிச்சம் பெற்றது போல காற்றடிக்கிற பக்கம் தூற்றிக்கொள்வோம் என்பதுதான் அவர்கள் கொள்கை. வெளிச்சமெல்லாம் இல்லை. இவர்கள் மத்தியில் சிந்திக்கிறவன் ஒருவன் இல்லையா? வெண் வஸ்திரம் அழகாக உடுத்தி கட்டுப்பாடாக ஆராதிக்கிறார்கள். எதை எதற்கு தெரியாது. பரிசுத்தம் என்பது உடையிலா அல்லது உள்ளத்திலா? நகை போட மாட்டார்களாம். ஏன்? உள்ளான இச்சையை வெளியான கட்டுப்பாடுகளினால் அழிக்க முடியுமா? இவர்கள் போதனையை கேட்டால் பைத்தியமே பிடித்துவிடும். உடன்படிக்கை என்பது அதை காப்பவர்களுக்கே பலனளிக்கும். அதை மீறி நடப்பவர்களுக்கும் அதன் பொருள் தெரியாமல் உடன்படிக்கை செய்பவர்களுக்கும் அதனால் எவ்வித பயனும் இல்லை. இதனால் தேவனுடைய நாமத்தையே தூஷிக்கிறோம். பாவ சரீரம் ஒழிந்து போனது மட்டுமல்ல, நாம் முழுமையாக கிறிஸ்துவை போல மாறும்படி அவருடன் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாம், சிறிதும் குறைவில்லாமல் முழுமையாக. ரோமர் 6:5. இதை செய்தது தேவன். நம் முயற்சி இதில் எதுவும் கிடையாது. ஆகையால் முழுமையான மாற்றம் இதை விசுவாசிக்கிற எவனிடமும் உண்டாகும். கிறிஸ்துவின் பரிபூரணத்தால் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவனையும் நிறைத்துவிட்டது இந்த வசனம். ஆனால் நாமும் பழைய மனுஷனை சுமந்து கொண்டு நிம்மதியின்றி தடுமாறுகிறோம் இருட்டில். நாம் மறுரூபமாகாவிட்டால் கிறிஸ்தவ ஜீவியம் வீணே. நம் விசுவாசத்தினால் எவ்வித பயனும் இல்லை. அரணுக்குள் நுழைந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் காப்பாற்றாதது போல மறுரூபமாக ஆகாத எவனையும் அவர் காப்பாற்ற மாட்டார். காரணம், பரிசுத்தமும் நீதிமானாக மாறும்படி நடத்துவதும் இவனிடம் நிறைவேற்ற முடியாது. பழைய மனுஷனாகவே இவன் இன்னமும் தொடரத்தான் செய்வான். தேவன் ஒருவனை ரட்சிக்க விரும்பினால் அவன் குணத்தை மாற்றினால்தான் ரட்சிக்க முடியும். மாம்சமான அவனை ஆவிக்குரியவனாக மாற்றின பின்புதான் அவனை அவர் ஏற்றுக்கொள்ள முடியும்.
மாற்றப்படாத எவனும் பொருளாசைகளால் நிறைந்து உலகத்திலும் அதில் உள்ளவைகளிலும் அன்புகூரத்தானே செய்வான். அவனை எப்படி அவர் ஏற்றுக்கொள்வார்? பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று ஒரே போடாக போடுகிறார் யோவான் 1 யோவான் 3:8. மேலும் நீதி செய்கிற எவனும் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்கிறார் 1 யோவான் 3:7. ஆகையால் பிள்ளைகளே, ஒருவனும் உங்களை மாய வசனத்தினாலே மோசம் போக்க விடாதீர்கள் என்கிறார். நாமும் சிந்திக்காதவரை உணர மாட்டோம். ஆனால் உணர்வுள்ளவன் எவனும் மோசமாக மாட்டான். தேவனிடம் மிக அபூர்வமான குணம் ஒன்று இருக்கிறது. பார்வோனின் இருதயத்தை அவரே கடினப்படுத்தினார். ஏன் அவர் அப்படி பண்ண வேண்டும்? யோவான் 12:40 சொல்கிறார், தான் அவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும்படிக்கும் அவர்கள் கண்களை அவர் குருடாக்கி அவர்கள் இருதயத்தை கடினமாக்கினார் என்கிறார். பவுலை பார்க்கிறோம், எவ்வளவு ஆரோக்கியமான சிந்தை உடையவராக இருக்கிறார். தேவனால் ஆரோக்கியமானவர் இவர். யோவானை பார்க்கிறோம், இவரும் தேவனால் ஆரோக்கியமானவர். சில காலங்கள் வாழ்ந்தாலும் இவர்கள் விட்டு சென்ற தடயங்கள் மிக அபூர்வமானவை. இவர்கள் மனங்களே மறுரூபப்பட்டிருந்தன. உருவம் அற்பமாக தோன்றினாலும் உள்ளமோ புதிதாக மாறியிருந்தது. தேவனால் ஆரோக்கியமாக ஆக்க முடியும் என்று நிரூபிக்கிறார்கள் இவர்கள். பாவமாசமான நம்மை அவர் ஆரோக்கியமானவர்களாக ஆக்குகிறார். முழு மூச்சாக எல்லாவற்றையும் இழந்து தேடினபடியால் இவர்களை அவர் ஆரோக்கியமாக்கினார். பவுல் இயேசுவை நேரடியாக பார்த்ததில்லை. யோவான் அந்த காலத்தில் சின்ன சிறு பையன். ஆனாலும் வாஞ்சித்த இவர்களை தேவன் ஆரோக்கியமாக்கினார். மற்றவர்கள் கண்களையோ குருடாக்கினார். காரணம், மற்றவர்கள் தேடவில்லை. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் மின்சாரத்தை ஒருவன் கண்டுபிடித்தான். அதற்கு முன்பும் மின்சாரம் இருக்கத்தான் செய்தது. ஒருவன் ஆராய்ந்து கண்டுபிடித்த பின் அந்த அறிவு உலகமெங்கும் பரவி பயன் தருகிறது. கண்டுபிடிக்காதவரை அந்த மின்சாரத்தினால் யாருக்கும் பயன் அடைய முடியவில்லை. அதை அவன் கண்டுபிடித்ததோடு நில்லாமல் பலருக்கும் சொல்லித்தந்தான். விரும்பி கற்றவர்கள் அநேக பொருள்களை அதன் பலனால் கண்டுபிடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து விட்டார்கள். 200 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்று மின்சாரம் இல்லாவிட்டால் இந்த உலகமே நின்றுவிடும், வாழ்க்கை ஸ்தம்பித்துவிடும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. அதை கற்று புது புது பயன்பாட்டில் தேடி தேடி கொண்டு வந்து அழகாக பயன்படுத்திக் கொள்கிறோம். இதற்கு முடிவே இல்லை. தேடாதவரை நாம் குருடர்களாகத்தான் இருப்போம். தேடி கண்டுபிடித்த பின் நாம் பவுலைப் போல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ தடையேதும் இல்லையே. இதைத்தான் நாம் தேடுகிற எவனுக்கும் தேவன் வழி காட்டுகிறார். தேடாத எவனையும் அவரே குருடாக்குகிறார் என்று சொல்லுகிறோம். இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்கவே வந்திருக்கிறார் முழுமையாக. அதற்கு தடையாக இருக்கிற நம் மாம்சத்தையும் அழித்து விடுகிறார். அவரே அழிக்கிறார். சிலுவையில் இதைத்தான் அவர் சாதித்தார். சிலுவையில் அநேகர் மரித்திருந்தாலும் இவருடைய மரணம் மட்டும் விசேஷமாக விளங்குவதற்கு காரணம் இதுதான். அது என்னை மாற்றுகிறது. என் மாம்சத்தை பாவ சரீரத்தை அழிக்கிறது ஒரே அடியாக, நிரந்தரமாக. இது புரியாமல் ஆண்டவரே ஆண்டவரே என்பதும் அல்லேலூயா என்று கூப்பாடு போடுவதும் நம்மை ஆரோக்கியமாக்காது. பூரண விடுதலை அடைந்தவனே ஆரோக்கியமானவன். இந்த உலகத்திலேயே அதை நாம் அடைய வேண்டும், அடைய முடியும். அவனே பரிசுத்தவான். இந்த பரிசுத்தம் இன்றி ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது, ஆராதிக்க முடியாது. பவுலும் யோவானும் ஆராதிக்கலாம். நாம் தேவனை ஆராதிக்க முடியுமா? அறியாமை என்பது எவ்வளவு பெரிய குருட்டுத்தனம், புரிந்து கொள்கிறீர்களா? நாம் ஏன் குருடராக இருக்க வேண்டும்? சத்தியத்தை அறிந்தால் மட்டும் போதுமே, விடுதலாகி விடலாமே. சுத்த இருதயமுடையவன் தேவனை தரிசிப்பான் என்பதே இயேசு நமக்கு சொன்ன சவாலான வார்த்தை. சுத்த இருதயமா? அது எப்படி அடைவது? தேடுங்கள், அப்போது கண்டடைவீர்கள். வீணாக கூட்டத்தோடு கூட்டமாக கண்ணை மூடிக்கொண்டு கோவிந்தா போட்டு கொண்டிருந்தால் யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது. வேதம் கையில் இருக்கிறது, கூப்பிட்டால் பதிலளிக்க தேவன் இருக்கிறார். கேளுங்கள், அவருடைய நல்ல ஆவியை கொண்டு நம்மை செவ்வையான வழியில் நடத்தும்படி, அவருக்கு பிரியமானதை செய்யும்படி, நம்மை கரம் பிடித்து நடத்தி போதிக்கும்படி. சங்கீதம் 143:10. நாம் யாரென்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து புரிந்து கொள்ளலாம். உபாகமம் 8 படித்து பாருங்கள். அவர்களிடம் தேவன் எவ்வளவாக மன்றாடி வழிவிலகாதபடி இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். ஆனால் அவர்களால் அந்த வார்த்தையில் நிலைத்திருக்க முடியவில்லை, மறந்து விடுகிறார்கள், மோசம் போனார்கள் என்று படிக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள்தான் நாம். அவர் உடன்படிக்கை வார்த்தையை காக்காத எவனும் மோசம் போகத்தான் செய்வான். ஆகையால் ஜாக்கிரதையாக அவர் உடன்படிக்கை வார்த்தையை காப்போம்.